Kumbakonam அல்அமீன் பள்ளி மைதானத்தில் நடைபெறும் பிரம்மாண்ட பொருட்காட்சி வரும் 3ஆம் தேதியுடன் நிறைவு பெறுகிறது.
தங்களின் செல்ல குழந்தைகளுக்கு தரமான கல்விக்கு ஸ்ரீ கலைமகள் கேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி. பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள், 100% தேர்ச்சி. உங்கள் கனவுகள் நினைவாக்கிட ஸ்ரீ கலைமகள் கேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, ஆண்டியப்பன் தெரு, கும்பகோணம்.
தேய்பிறை அஷ்டமி யாகம் செம்பியவர்மல் சொர்ணகர்ஷண பைரவர் கோவிலில் நடைபெற்றது. Kumbakonam தாலுகா செம்பியவரம்பல் கிராமத்தில் அருள்பாலிக்கும் சொர்ணகர்ஷண பைரவர் கோவிலில் தேய்பிறை அஷ்டமி யாகம் இன்று பகல் நடைபெற்றது. 40 வகையான மூலிகை பொருட்களை கொண்டும் பல்வேறு பழங்களை கொண்டும் நடத்தப்பட்ட இந்த யாகத்தில் சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் முழங்க யாகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மூலவர் மற்றும் உற்சவர் பைரவருக்கு அபிஷேக ஆராதனை, சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது.
ஓம் நமோ பகவதே மகாபைரவா காலபைரவா கல்பாந்த பைரவா கபாலமாலதரா. ஓம் நமோ பகவதே மகாபைரவா கபாலமாலதரா. சர்வோம் ஜெய சர்வாய ஸ்வாஹா. பகவதே மகாபைரவா காலபைரவா கல்பாந்த
भैरवाय स्वाहा।
भैरवाय नमः। सद्योजातेन भाग्य वामदेवेन संस्थाप्य अघोरेण प्रणिताप्य तत्पुरुषेण संनिरुध्य पूर्वे ब्रह्मणे नमः, पश्चिमे विष्णवे नमः, दक्षिणे रुद्राय नमः, उत्तरे ईश्वराय नमः, इन्द्राय नमः, अग्नये नमः।